ஹாய்ங்க, இன்றைக்கி ரொம்பவே சூப்பராக ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு தான் வீட்டு உப்புமா, அது சம்பா ரவை உப்புமா. வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு அரை கப் வந்து நம்ம கோதுமை ரவை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ், உங்களுக்கு என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்துட்டு பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட், அப்புறம் கொஞ்சம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை. ஸோ இவ்வளோ தான். ஸோ இப்போ வாங்க ரெடி பண்ணிடலாம். ஸோ ஒரு கடாயில் கொஞ்சம் ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாத்தையும் நல்லா சேர்த்துட்டு நல்லா செவக்கிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயமும் போட்டு நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கோம்ல வெஜிடபிள்ஸ், இதில் நீங்கள் வந்துட்டு பட்டாணி சேர்த்துக்கலாம், காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஸோ உங்களோட சாய்ஸ் தான். நீங்கள் உப்புமா செய்கிறீங்க அப்படின்னா நம்ம செய்கிற அந்த ரவாவை விட வெஜிடபிள்ஸ் ஜாஸ்தியாக இருந்தால் தான் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அது மட்டும் பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு தேவையான உப்பு போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ இது அப்படியே வதங்கட்டும். லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு மூடி போட்டுருங்க. இப்போது நான் வந்து அரை கப்புக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு வந்து ஒரு கப் வேணும் அப்படின்னா ரெண்டு கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. உப்புமா உங்களுக்கு வந்து உதிரியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு கப் ஊற்றிக்கலாம். இல்லை கொஞ்சம் குழைவாக வேணும், குழந்தைங்க சாப்பிட்றாங்க அப்படின்னா ஒரு மூணு கப் சேர்த்திக்கோங்க, அது சரியாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். நான் வந்துட்டு அரை கப்புக்கு மேலே எடுத்திருக்கனால ஒரு ரெண்டு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இதுவே கொஞ்சம் உதிரியாக தான் இருக்கும், நல்லாயிருக்கும். ஸோ இப்போ உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் சிம்லேயே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ பாருங்கள், பாதி வெந்துடுச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்ததுன்னா சூப்பரான உப்புமா ரெடி ஆயிரும். ஸோ அவ்வளோதான், சூப்பரான கோதுமை ரவை உப்புமா ரெடி. இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். ரொம்பவே ஹெல்த்தி. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.